அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். ஒவ்வொரு நாளும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட நான்கு விதமான முக்கியமான பாதுகாப்பு, இதை நாம் நம் வாழ்வில் கேட்பதின் வழியாக மனதிற்கு ஆறுதலையும் நிம்மதியையும் கவலையையும் மறந்து மன இறுக்கமில்லாத ஒரு பெருவாழ்வு வாழ்வதற்கு இது வழி செய்யும். ரசூலுல்லாஹ் நாலு முக்கிய விஷயத்தை அல்லாஹ்ட்ட காவல் தேடிருக்காங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹதில் பலாஇ வ தரகிஷ் ஷகாஇ வசூஇல் கதாஇ வ ஷமாதத்தில் அஅதாஇ. ஹதீஸின் அறிவிப்பாளர் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹ் டெய்லி இதை மறக்காம கேட்பாங்க. இதை கேட்கறதின் வழியாக மனதிற்கு அமைதியையும் மனதிற்கு மன நெருக்கடிகளை விட்டு நீங்கிய நிலையையும் அல்லாஹ் தருவான். எந்த நான்கு விஷயமும் என்ன என்பதை பார்த்து விடுவோமா? முதல் விஷயம், ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், மௌத்தை விரும்பும் விதத்தில் வரக்கூடிய சோதனைகள். இதுக்கு செத்தே போயிடலாம் வாழ்க்கையில அப்படின்னு நினைக்கிற மாதிரி உண்டான சோதனைகளை எல்லாம் விட்டு அல்லாஹ் என்னை காப்பாற்றி விடு. ரெண்டாவது, கடுமையான சிரமங்கள், கஷ்டங்கள், இதிலிருந்து அல்லாஹ்வே என்னை காப்பாற்றி விடு. மூன்றாவது, கெட்ட முடிவு, அது நம்முடைய தீனில் அல்லது துன்யாவில், நம்முடைய உடலில் அல்லது நம்முடைய பொருளில் அல்லது நம்முடைய குடும்பத்தில் அல்லது நம்முடைய கடைசி நிலையில் எந்த கெட்ட முடிவு வந்துடக்கூடாது, அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு இருக்காங்க. நாலாவது விஷயம், நான் படுற சிரமத்தை பார்த்து என்னுடைய எதிரி சந்தோஷப்படக்கூடாது. எதிரி என்னை குறித்து சந்தோஷப்படுகிற நிலையை விட்டு அல்லாஹ்வை காத்துவிடு. இதுதான் அந்த துவாவின் பொருள். தினசரி நபி ஓதிய இந்த துவாவை நாமும் ஓதி அல்லாஹ்விடத்தில் இந்த நான்கு விஷயத்திலிருந்து காவல் தேடிக்கொள்வோமாக. அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும்.